மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள்ன்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி அழகா சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஏஞ்சல் ரேச்சல் வந்து இனி இதயங்களே நமக்காக இந்த இறைவார்த்தையை ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா சொல்ல போறாங்க, அப்படிதானே?
ஏன் ரேச்சல் சோகமா இருக்க?
என் ஃப்ரெண்டு என் கூட சண்டை போட்டா.
சண்டை போட்டாளா?
ஏன்?
அவ பண்றது எனக்கு எதுவும் பிடிக்கல. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஆனா அவ அதே மாதிரி தான் பண்றது.
ஆனா நம்ம சண்டை போடக்கூடாதுல. JESUS என்ன சொல்லியிருக்காங்க? லவ் ஒன் அனதர் சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப நம்ம எல்லாரு கூடயும் அன்பா தானே இருக்கணும்.
ஆமா, நான் கூட போய் சாரி கேட்டேன்.
சாரி கேட்க போறியா? Super, very
நீங்களும் எல்லாரு கூடயும் சண்டை போடாம ஒவ்வொருத்துக்கு அன்பா இருங்க. அதுதான் நம்ம JESUS சொல்லியிருக்காங்க.
சூப்பர். உங்க பேருமா?
என் பேர் ஆஷ்லி.
ஆஸ்லின். உங்க பேரு?
லியா.
லியா. சூப்பர். வரவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இனிமேல் கேங் கேங்கா தான் வர போறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனி இதயங்களே ரொம்ப அழகா அந்த பிள்ளைங்க வந்து உங்களுக்காக இன்றைக்கான இறை வார்த்தையை பாட போறீங்களா, ஆக்ட் பண்ண போறீங்க? பயங்கரமா ஓ, கேம் வித்தியாசமா வந்து மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH வரலாற்றிலே முதல் முறையாக இறைவார்த்தையை வந்து விளையாடி சொல்ல போறாங்களா, பயங்கரம்.
கேம் சொல்ல.
ஸோ நாங்களும் ஆவலா இருக்கிறோமா.
ஹாய் MadhaTV. நாங்க வந்து இன்னைக்கு ஒரு கேம் உங்களுக்கு சொல்லி தர போறோம். மக்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள்.
ஏய் சூப்பர் சூப்பர், பயங்கரம் பயங்கரம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
ஷாமிகா.
ஷாமிகா. உங்க பேரு?
வர்ஷிதா.
வர்ஷிதா. சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறீங்களா? பாட போறீங்க? பாட போறாங்க. சூப்பரா பாட போறாங்க. இனியதுங்களே கேட்டு ரசியுங்கள்.
நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள்.
Super super super. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
ஹேசல்.
ஹேசன். உங்க பேரு?
லாரிட்டா.
லாரிட்டா. சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறீங்க, அப்படிதானே? சொல்றீங்களா எங்களுக்காக? சூப்பர், சொல்லுங்க.
ஹாய் லாரிட்டா.
ஹாய் ஹேசல்.
இன்னைக்கு நான் அற்புதமான ஒரு வசனம் படிச்சேன்.
அப்படியா? அற்புதமான வசனமா? சூப்பர்மா, சொல்லு சொல்லு.
அது என்னன்னு எனக்கும் சொல்றியா?
ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள்.
நல்லா இருந்துச்சு. இனிமே நான் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துறேன். இனிமே நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள்.
சூப்பர் சூப்பர், பயங்கரம் பயங்கரம்.
வணக்கம் MadhaTV மக்களே. என் பேரு ஷாலனா.
என் பேரு பெட்டினா.
நாங்க உங்களுக்காக பைபிள் வசனம் சொல்ல போறோம்.
நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள்.
பயங்கரம், வாவ், சூப்பர். லியா வந்து அவங்க தோழியோட வந்தாலும் நான் தனியா வந்து இனியது எங்களுக்காக ஒரு இந்த இறைவார்த்தை அழகா சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்றீங்களா லியா?
ஆ, சரி சரி.
சூப்பர்மா, சொல்லுங்கம்மா.
ஹாய் மக்களே, என்ன உங்க வேலையில சண்டை, வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லி வாழ்க்கையில டேஸ்ட் இல்லாம போயிடுச்சா? உங்க வாழ்க்கையை மாத்திர ஒரு வசனத்தை சொல்ல போறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள். இது எப்படி வேலை செய்யுது? நீங்க வந்து மற்றவங்க மேல உண்மையான அன்பு செலுத்தும் போது அந்த உண்மையான அன்பு உங்கள்கிட்டையும் 100 மடங்கா திருப்பி வரும். அதனால இந்த வசனத்தை உங்க மனசுல ஆழமா இருத்தி உங்க வாழ்க்கைய மாத்துங்க.
மா சூப்பர்மா, பயங்கரம். சோடா இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்களேன் சோடா. மூச்சு விடாம வேற லெவல்ல இந்த சினிமால DIALOGUE பேசுற மாதிரி நம்ம இறை வார்த்தையை ரொம்ப அழகா அப்படியே அப்படி அப்படி PUNCH DIALOGUE, JESUS PUNCH வந்து ரொம்ப தரமா சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேங்க்யூமா, ரொம்ப அழகா சொன்னீங்க, நன்றி.
Welcome.
Thank you, thank you. இறை இதயங்களே, இன்றைக்கான இறை வார்த்தையை நம்முடைய மாணவி செல்வங்கள் ரொம்ப அழகா பயங்கர கிரியேட்டிவா சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறை வார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது மாதா தொலைக்காட்சியின்
Jesus Punch.